பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
275 பெண்களோட 1100 வீடியோஸ் இருந்ததாக இதுல சொல்லப்படுது. மொத்தம் 78 பிரிவுகளின் கீழ் தான் இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட். அன்னைக்கு நிறைய பெண் வெளில வராதுக்கு ரீசன் வந்து அவங்க குடும்பத்தார் ஒரு காரணமா இருக்கா. விக்டிம் ப்ரொடெக்ஷன், விட்னஸ் ப்ரொடெக்ஷன் இல்லாத ஒரே காரணத்தினாலதான் 20 பெண்கள் அடையாளம் இதுல காணப்பட்டு இன்னைக்கு இந்த ஒரு விஷயம் வந்துட்டு பிறல் சாட்சியா மாறாதனாலதான் சாத்தியமாயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
பெல்ட்டால் அடிக்காதீங்கண்ணா, விட்டுருங்கண்ணா அப்படிங்கிற அந்த குரல், ஒரு இழப்பீடு 85 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து எந்த வகையிலையும் நம்ம ஈடுகட்ட முடியும்.
அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கருணையும் காட்டாதீங்கன்றது தான். உள்ள போயிட்டு வாப்பா, நீ போய் நீ பண்ணது தப்பு தான், நீ உள்ள போய் இருந்துட்டு வானும் போது அந்த பையனுக்கு ஒரு பயம் இருக்குமா இருக்காது? இந்த 9 பேருமே எடுத்துக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் காதல் வலையில சிக்க வைக்கிறது, சோஷியல் மீடியா டார்கெட் பண்றது, பண்ணை வீட்டுக்கு பர்த்டே பார்ட்டின்னு கூப்பிடுறது, அங்க அவங்கள வீடியோஸ் எடுத்து அவங்கள அதை வச்சு மிரட்டி. ஏன் அது பெரிய ரீசன் அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படின்னா அந்த அருளானந்தம் அப்படிங்கிற பர்சன்னால தான். Because அவர் அப்போதைய ஆளும் கட்சி ஏடிஎம்கேவை சார்ந்தவர். ஒரு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது 14 வருடங்கள். நன்னடத்தையின் காரணமாக 8 வருஷம் இல்ல 10 வருஷம் 12 வருஷங்களா அது குறைக்கப்படும். பட் இந்த கேஸ்ல அது பாசிபிளான்னு கேட்டா,
இப்போ உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு வர்றாங்க அப்படிங்கிறப்ப தண்டனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது தென்படுதா?
இந்த கேஸ்ல இன்னொரு பிளஸ் என்னன்னா பெயிலே கிடையாது. சாகும் வரை தூக்கு பரோலுமே இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு கண்டிப்பா அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆனா இப்ப சமீபமாக இந்த வழக்குகள்ல விக்டிம்ஸ் உடைய பெயரை லீக் பண்றது,
பணியிடை மாற்றமோ இல்ல டிசிப்ளினரி ஆக்ஷனோ போதுமான்னு கேட்டா pollachi case எல்லாரும் வந்து ஒரு எண்டுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. Which is not an end, it is a beginning.
வணக்கம். இன்று நம்முடன் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
பொள்ளாச்சி பாலியல் துன்புறுத்தல் வழக்கு நாட்டையே எல்லாருடைய மனசாட்சியும் உலுக்கிய ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்திருக்கு. பட் இது கடந்து வந்த பாதைன்னு இருக்கு இல்லையா?
கேஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம காதுல இன்னும் ஒழிச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து அந்த அண்ணா விட்டுருங்கண்ணா அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்டுன்னு தானே நான் உங்களை நம்பி வந்தேன் அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், அந்த பெல்ட்டால் அடிக்கிறது, நிறைய விஷயங்கள் வந்து இன்னுமே நமக்கு இதுவும் அவ்வளோதான் போல அப்படிங்கிற மாதிரி பொள்ளாச்சி விஷயம் எல்லாருமே ஒரு பக்கம் பெருசாக ஞாபகத்தில் வச்சுக்கல அப்படின்னாலுமே அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் வந்ததுக்கு அப்புறம் இதுவும் இன்னொரு பொள்ளாச்சி வழக்கு மாதிரி ஆயிடுமோ, ரொம்ப பெரிதும் திரும்ப வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம் தான் pollachi case அப்படிங்கிற ஒரு விஷயம். எல்லாமே இந்த மாதிரி பேசப்பட்ட ஒரு விஷயம் தாண்டி இல்லைங்க அதெல்லாம் பொய்யாக்குற விதத்துல இன்னைக்கு இந்த கேஸ் வந்து நிறைய விதமான விஷயத்தை நம்ம எல்லாருக்குமே உணர்த்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒண்ணு என்னன்னா, பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து தைரியமா வெளியில வரலாம். வரும்போது அவங்களுக்கு எல்லா விதமான ப்ரொடெக்ஷன்ஸும் கொடுக்கப்படும். அதாவது விட்னஸ் ப்ரொடெக்ஷன். இன்னைக்கு நமக்கு நிறைய கேஸ் டிலே ஆகிறதும் நிறைய பெண்கள் வெளில வராமல் இருக்கிறதுக்கு ரீசன் வந்து விக்டிம் ப்ரொடெக்ஷன், விட்னஸ் ப்ரொடெக்ஷன் இல்லாத ஒரே காரணத்தினால தான். இந்த கேஸ்லயும் I think நம்ம ஒரு எஸ்பி ஆஃபீஸர் வந்துட்டு முதல்ல அந்த முதல்ல அந்த 19 வயது பெண் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட் அவங்க பேரை வெளியில சொல்லிட்டாங்க ப்ரெஸ்ல இல்லையா? சொல்லும் போது கம்ப்ளீட்டாக அவங்க எல்லாமே இடமாற்றம் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் இந்த கேஸ் வேற டேர்ன் எடுத்தது. சிபிசிஐடி தென் சிபிஐக்கு வந்து இன்னைக்கு இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ரெண்டாவது இங்க கண்டிப்பா பாராட்டப்பட வேண்டியவர்கள் வந்து பார்த்தோம்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் பெண்ணினுடைய குடும்பத்தாரும். ஏன்னா நிறைய பெண் வெளில வராதுக்கு ரீசன் வந்து அவங்க குடும்பத்தார் ஒரு காரணமா இருக்காங்க இல்லையா? விட்டுரு, உன் லைஃப் என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. பட் அவங்க கூட நின்றுருக்காங்க. 20 பெண்கள் அடையாளம் இதுல காணப்பட்டு 9 பேர்ல ஒருத்தவங்க வரல, 8 பெண்களும் ஸ்டாண்டர்டா நின்று இன்னைக்கு இந்த ஒரு விஷயம் வந்துட்டு பிறல் சாட்சியா மாறாதனால தான் சாத்தியமாயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாவது அடுத்த விஷயம் பார்த்தோம்னா கண்டிப்பா ஜட்ஜ் ஆக்சுவலி நந்தினி தேவி அவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு சல்யூட் தான் சொல்லணும் அந்த இடத்துல. ஏன்னா நடுவில் டிரான்ஸ்ஃபர் ஆனப்பையும் அவங்க வந்து மாற்றப்பட வேண்டிய இடத்துல இருந்தாங்க. பட் ஆனால் அரசு ஒரு உத்தரவு பிறப்பிச்சு இந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் இவங்க மாற்றப்பட மாட்டாங்க அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், சிபிஐ ஒரு விஷயமா இருக்கட்டும். அடுத்தது டெக்னாலஜி செம்ம பெரிய ரோல் இதுல. எல்லாமே அழிக்கப்பட்டாச்சு ஆக்சுவலி கம்ப்ளீட்டா. அந்த லேப்டாப்ல இருந்த விஷயம், போன்ல இருந்த விஷயம் எல்லாமே அழிக்கப்பட்டாச்சு. ஏன்னா எந்த ஒரு குற்றவாளியும் மாட்டிப்போம் தெரிஞ்சா எல்லாத்தையும் எரேஸ் பண்ணணும், பேக்கப் எடுத்துடணும் தான் நினைப்பான். அப்படி அழிக்கப்பட்ட ஒரு விஷயம் வந்துட்டு திரும்ப சைபர் ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் உதவினால திரும்ப மீட்டெடுக்கப்பட்ட ஒரு விஷயம். செகண்ட் ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வந்து இதுல எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், மூணாவது எக்ஸ்பர்ட் விட்னஸ். ஓகே, ஸோ இவ்வளோ விஷயங்கள் மொத்தம் 78 பிரிவுகளின் கீழ் தான் இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி அதில் மெயினாக சில செக்ஷன்ஸ் இருக்குது, அதை நம்ம பார்ப்போம். கேஸ் கடந்து வந்த பாதை அப்படின்னு பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் இந்த இன்சிடென்ட் நடக்கிறது வந்து 12 பிப்ரவரி 2019. அந்த 19 வயது பெண் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதில் காரில் போகிறாங்க. ஓகே, போகும்போது இந்த சபரிராஜன் அப்படிங்கிறவனை நம்பி தான் லவ் பண்ணுறேன். ஏன்னா இவங்க இந்த 9 பேருமே எடுத்துக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா காதல் வலையில சிக்க வைக்கிறது, சோஷியல் மீடியா டார்கெட் பண்ணுறது, பண்ணை வீட்டுக்கு பர்த்டே பார்ட்டின்னு கூப்பிடுறது, கூட்டிகிட்டு போகும்போது அங்கே அவங்கள வீடியோஸ் எடுத்து அவங்கள அதை வச்சு மிரட்டி ஆன்லைன்லேயும் பதிவேற்றம் சில வீடியோஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இதில் சொல்லப்படுறது என்னென்னு பார்த்தோன்னா ஒரு தகவலாக வந்த ஒரு விஷயம், 275 பெண்களோட வீடியோஸ், 1100 வீடியோஸ் இருந்ததாக இதில் சொல்லப்படுது. இவ்வளோ விஷயங்கள் அதில் கண்டறியப்பட்டு 48 சாட்சியங்கள் வந்து இதில் வந்து சப்மிட் பண்ணப்பட்டாங்க. இந்த விஷயத்துல 205 ஆவணங்கள் வந்து இந்த இடத்துல வந்து சப்மிட் பண்ணப்பட்டுச்சு இந்த இடத்துல. இதன் விளைவாக தான் அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்ட பிப்ரவரி 24, 2019 முதற்கட்டமா 3 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. இதுல வந்து எல்லாரும் அட் டைம்ல அரெஸ்ட் பண்ணப்படல, 3 கட்டமா அரெஸ்ட் பண்ணப்பட்டு 3 கட்டமா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. இதுல முதற்கட்டமா அரெஸ்ட் பண்ணப்பட்டதுல பார்த்தோம் அப்படின்னா இந்த A1 Sabarirajan, A4 வந்து வசந்தகுமார், A3 Satish இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அப்புறம் மார்ச் 5, 2019 இரண்டாம் கட்டமாக A2ன்னு சொல்லக்கூடிய திருநாவுக்கரசு அரெஸ்ட் பண்ணப்பட்டான். எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வீடியோ மூலியமா. Because அந்த பர்சனே வந்துட்டு என்னன்னா அப்ஸ்கேண்டா இருந்துட்டு இல்லை எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் இதுல வந்து குற்றவாளியே கிடையாது அப்படின்னு ஒரு வீடியோ போடும்போது அந்த வீடியோவை ட்ராக் பண்ணி த்ரூ ஐபி அட்ரஸ் வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த பர்சன் வந்து இங்க அரெஸ்ட் செய்யப்பட்டார் இந்த இடத்துல. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அப்புறம் போலீஸ் கிட்ட இருந்தது, சிபிசிஐடி கிட்ட வந்தது. ஏன் அது பெரிய ரீசன் அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படின்னா அந்த அருளானந்தம் அப்படிங்கிற பர்சன்னால தான். Because அவர் அப்போதைய ஆளும் கட்சி ஏடிஎம்கேவை சார்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் யூத் விங் ஃபங்க்ஷனரியில மாவட்ட பொறுப்புல இருந்தார்.
ஸோ இருக்கும் போது இது எங்கே வந்துட்டு உள்ள எல்லாமே போலீஸ் இருந்தால் வந்துட்டு சாட்சியங்கள் கலைக்கப்படுமோ, மிரட்டப்படுவார்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்து ஃபைனலாக ஏப்ரல் 25, 2019 இது சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு. அன்னிலேருந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு இந்த விஷயம். சிபிஐக்கு மாற்றப்பட்ட உடனே முதல் விஷயம் அவங்க பண்ணது வந்து என்ன அப்படின்னா, இந்த பறிமுதல் செய்யப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஃபோன், லேப்டாப்ஸ், அது எல்லாமே, அது எல்லாத்தையும் எலக்ட்ரானிக் எவிடன்ஸாக அங்கே வந்து சப்மிட் பண்ண ஆரம்பிச்சான். இதுதான் முதற்கட்டம் சிபிஐ உள்ள வந்து பண்ண விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மே 21, 2019 அன்னைக்கு முதற்கட்டமாக பாதிக்கப்பட்ட 20 பெண்களோட ஸ்டேட்மெண்ட் வச்சு ஃபர்ஸ்ட் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு, அன்னைக்கு சப்மிட் பண்ணப்பட்டுச்சு. அதில் ஒரு 5 பேர் வந்து குற்றவாளிகள் அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. ஃபர்ஸ்ட் வந்து சபரிராஜன், சதீஷ்குமார், வசந்த்ராஜன், திருநாவுக்கரசு, மணிவண்ணன், இவங்க முதற்கட்டமாக கொண்டு வரப்பட்டுட்டாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வழக்கில் தேடப்பட்டுட்டு வந்தவங்க ஒரு 3 பேர் திரும்ப June 6, 2021 A accused 8 Arulanandam, accused 7 Heron Paul, accused 6 Babu, இவங்க எல்லாருமே குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டு அவங்களுக்கான சார்ஜ் ஷீட் வந்து பிப்ரவரி 22, 2021 ஃபைல் பண்ணப்பட்டது. இது செகண்ட் அடிஷ்னல் சார்ஜ் ஷீட். ஃபைனலாக மூணாவது அடிஷ்னல் சார்ஜ் ஷீட் வந்து ஆகஸ்ட் 14, 2021 9th அக்யூஸ்டான அருண்குமார் சேர்க்கப்பட்டு இந்த 3 இன்டர்வல்ஸில் சார்ஜ் ஷீட் சப்மிட் பண்ணாங்க. சப்மிட் பண்ணதோட விளைவாக என்ன ஆகுதுன்னா பிப்ரவரி 23, 2024 முதற்கட்டமாக அந்த 9 பேரும் ஒட்டுமொத்தமாக கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்படுறாங்க. எல்லா அடிஷ்னல் எவிடன்ஸையும் சிபிஐ தரப்புலேருந்து தாக்கல் செய்கிறாங்க கோர்ட்டில், அதாவது ஜட்ஜ் நந்தினி தேவி அவர்கள் முன்பாக. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஏப்ரல் 5, 2025 அப்போ இவங்க எல்லார்கிட்டையும் கொஷனிங் நடக்குது. ஏன்னா கோர்ட் ப்ராசஸ், நம்ம ட்ரையல் ப்ராசஸ் படி எவிடன்ஸ் சப்மிட் பண்ணுவோம், ஆர்குமெண்ட், அதுக்கப்புறம் கொஷனிங், கிராஸ் இந்த மாதிரி போகும் இல்லையா. ஸோ கொஷனிங் செய்யப்பட்டு ஃபைன் அதில் பார்த்தீங்கன்னா 48 சாட்சியங்கள் மொத்தம் விசாரிக்கப்பட்டது, 205 ஆவணங்கள், அதில் 12 ஆவணங்கள் வந்து இந்த 9 அக்யூஸ்ட் இருக்காங்க இல்லையா, 9 பேர்கிட்ட இருந்தே கலெக்ட் பண்ணப்பட்ட ஆவணங்கள், 11 ஆவணங்கள் வந்து நீதிமன்றம் வசம் வந்து வைக்கப்பட்டது. Because அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன்ஸ்க்காக கிட்டத்தட்ட 30 பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அது வந்து laptop, cellphone, hard disk இந்த மாதிரி எல்லாமே கைப்பற்றப்பட்டு இந்த மே 13ஆம் தேதி தான் நமக்கு வந்த இந்த ஜட்ஜ்மெண்ட். 9 பேருக்கும் ஆயுள் தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு சாகும் வரை சிறை அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டது. ப்ளஸ் செக்ஷன் 357A of CrPC படி 85 லட்ச ரூபா அரசு தரப்புல இருந்து அவங்களுக்கு வந்துட்டு நிதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த 9 அக்யூஸ்ட் இருக்காங்க இல்லையா, ஏன்னா ஒரு ஆக்டை என்ன சொல்லுது அப்படின்னா இதில் ஐபிசி ப்ளஸ் ஹராஸ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஐடி ஆக்டு, இது எல்லாமே இதில் போடப்பட்டிருக்கு. ஓகே, அப்படி இருக்கும் போது இதில் வந்து அந்த A1 வந்து சபரிராஜன், அந்த சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனை ப்ளஸ் 40,000 ரூபா ஃபைன். ஏன்னா ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா imprisonment or fine or both, இதுதான் ஐபிசி சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. A2 திருநாவுக்கரசுக்கு வந்து 5 ஆயுள் தண்டனை 30,500 ரூபா ஃபைன். அப்புறம் A3 சதீஷ்க்கு வந்து 3 ஆயுள் தண்டனை 18,500 ரூபா ஃபைன். A4 வசந்தகுமாருக்கு வந்துட்டு 2 ஆயுள் தண்டனை 13,500 ரூபா ஃபைன். அதுக்கப்புறம் A5 மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனை 18,000 ரூபா ஃபைன். அதுக்கப்புறம் A6 பாபுக்கு வந்து ஒரு ஆயுள் தண்டனை, A7 Heron பாலுக்கு வந்துட்டு 3 ஆயுள் தண்டனை, A8 அருளானந்தம்க்கு ஒரு ஆயுள் தண்டனை, A9 அருண்குமாருக்கு ஒரு ஆயுள் தண்டனை. இதுதான் அவங்களுக்கு எவ்வளோ ஆயுள் தண்டனை என்ன மாதிரி இதுன்ற ஒரு விஷயம். ப்ளஸ் அமௌண்ட் இங்கே சொல்லப்பட்டது. இங்கே எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருக்கலாம், அது என்ன இத்தனை ஆயுள், ஒரு ஆயுள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற மாதிரி. ஒரு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது ஆஸ் பர் கவர்மெண்ட் அத்தாரிட்டேட்டிவ் படி 14 வருடங்கள். ஓகே, சில கேசஸ்ல, சில ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்ல மட்டும் நன்னடத்தையின் காரணமாக 8 வருஷம் இல்லை 10 வருஷம் 12 வருஷங்களா அது குறைக்கப்படும். பட் இந்த கேஸ்ல அது பாசிபிளான்னு கேட்டால் கண்டிப்பாக பாசிபிள் கிடையவே கிடையாது. இதுதான் அந்த ஆரம்பித்து எஃப்ஐஆர் போட்டு ஃபைனலாக கொண்டு வந்த ஒரு விஷயம் வரைக்கும் இந்த கேஸ் கடந்து வந்த ஒரு பெரிய டர்ன் இதுதான்.
இப்போ உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு வர்றாங்க அப்படிங்கிறப்ப தண்டனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது தென்படுதா?
தண்டனைகள் குறையுமான்னு கேட்டால் பெரிய கொஸ்டின் மார்க் தான் அது. ஏன்னா இங்கே திரும்ப சொல்கிற மாதிரி எல்லாமே கிளியராக இருக்குது. இப்போ ஒரு பர்சன் கூட வந்துட்டு அப்பீல் போகிறப்போ மாற்றி சொல்லிட்டேன் மாற்றி பேசிட்டேன்னு சொல்லலாம். But what about digital evidence? Digital evidence அங்கே மாற போகிறதே கிடையாதுல்ல. ரெக்கவரி பண்ணி கம்ப்ளீட்டாக கொடுத்த டிஜிட்டல் எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, எக்ஸ்பர்ட் விட்னஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, 48 சாட்சியங்கள் இந்த 8 பேர் எல்லாமே இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பண்ணது எல்லாமே இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ். இங்கே சிபிஐயும் பெரிய ரோல். இந்த பாதிக்கப்பட்ட 20 பெண்களையும் தொடர்பு கொண்டு நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்கிறோம், நான் உங்களுக்கு எல்லா விதமான ஒரு சப்போர்ட்டும் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களுக்கான கவுன்சிலிங்ஸ் அந்த இடத்துல கொடுத்து அதில் 8 பேர் இன்னைக்கு வெளியில் வந்திருக்காங்க. இன்னொன்று 9 பேரில் ஒருத்தவங்க வரல. அந்த 8 பேருக்கும் தான் இந்த சொன்ன ஃபைன் அமௌண்ட் ப்ளஸ் அந்த 85 லட்ச ரூபா பிரித்து கொடுக்க சொல்லி இப்போ ஆர்டரும் அந்த இடத்துல ஆயிருக்கு.
இந்த ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சு அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தண்டனையெல்லாம் கிடைச்சாலுமே கூட சாமானிய மக்களுடைய மனசு ஆறலைன்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பாக
பெல்ட்டால் அடிக்காதீங்கண்ணா, விட்டுருங்கண்ணா அப்படிங்கிற அந்த குரல், அந்த குரலுக்கான ஒரு இழப்பீடு 85 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து எந்த வகையிலையும் நம்ம ஈடுகட்ட முடியாது.
எதையும் ரீப்ளேஸ் பண்ண போகிறது இல்லை.
அந்த பெண்களுடைய உளவியல்னு ஒன்று இருக்குல்ல மேம், அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நம்ம பார்க்குறப்ப
இப்போ இவங்ககிட்டயே சிபிஐ பேசும்போது சொன்ன விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு நியாயம் வேணும்னா நீங்க வெளில வரணும். நம்ம சொல்றோம்ல நிறைய கிரைம்ஸ் நடக்குதுங்க, நிறைய நடக்குதுங்கன்னு, அது பாதிக்கப்பட்ட சம்பந்தர் டைரக்ட் பர்சன் டு the இது அந்த விக்டிம் டு the crime அவங்க வெளியில வரும்போது மட்டும்தான் அதுக்கான நமக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்கு. ஓகே, சில பெண்கள் வந்து இந்த மாதிரி நிறைய ஹராஸ்மெண்ட், ஏன்னா ஃபார்ம்ஸ் ஆஃப் நீங்க போகும்போது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், அப்யூஸாக இருக்கட்டும், இல்லை அசால்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி என்ன ஃபார்ம்ஸ் வேணா இருக்கலாம். என்னவா இருந்தாலும் பெண்கள் வெளியில வர்றதுக்கு காமனாகவே பயப்படுவாங்க. தேர்ட் பர்சன்னால அவங்களுக்கு நடந்தாலே பயப்படுவாங்க. இதுல எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோப் கொடுத்து நடக்கிற ஒரு விஷயம் தான். சில பேரண்ட்ஸ் இந்த இடத்துல பேரண்ட்ஸ் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. பட் இன்னைக்கும் ரியாலிட்டியில் சில பேரண்ட்ஸ் வந்து உன் மேலே தான் அப்படியே பிளேமை ஷிஃப்ட் பண்ணுறதையும் நம்மளால பார்க்க முடியும். அதுவும் பெண்களுக்கு பயம் இந்த இடத்துல. என்னன்னா நீ வந்து சில இடத்துல கெட்ட வார்த்தைகள் பேசுறதும் இருக்கு. ஓகே, சில இடத்துல வந்துட்டு நீ ஏன் போன, நீ ஏன் வந்த, நீ ஏன் அவனை நம்பி போன அப்படியெல்லாம் சொல்ற பேரண்ட்ஸ், ப்ளஸ் இதை புரிஞ்சுக்காத ஃப்ரெண்ட்ஸ், சொசைட்டி, இது ஒரு பக்கம். ஒன்று, அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க அனைவருமே இளைஞர்கள், யாருக்கும் இன்னும் திருமணம் ஆகல, அதை தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணுங்க. இன்னொன்று, இவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வயசானவங்க, அதை கன்சிடர் பண்ணுங்க. எப்படி மனசாட்சி இல்லாம அதை கேட்க முடியுதுன்னு எனக்குமே தெரியல. அதை கேட்கும்
ஏதோ ஒரு வாதம் வைக்கணும்னு வைக்கிற மாதிரி ஒரு
அவ்வளோ கோவமா வருது. சி, இங்க நமக்கு லைக் சுப்பீரியர் கோர்ட் ஜட்மெண்ட்ஸே இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், அவங்க சொன்ன விஷயமே தப்பு யார் செஞ்சிருந்தாலும், தவறு யார் மீது இருந்து அது வந்து உறுதி செய்யப்பட்டாலும் அங்க வந்து லீனியண்டா இருக்காதீங்க, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கருணையும் காட்டாதீங்கன்றது தான். ஏஜ் ஃபேக்டரா இருக்கட்டும். இந்த கேஸ்ல இன்னொரு பிளஸ் என்னன்னா, பெயிலே கிடையாது, யாருக்குமே பெயில் கொடுக்கல. ஏன்னா வெளில வந்து எங்க மிரட்டுவாங்க, சாட்சியங்களை மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பெயில் இல்லாம உள்ள இருந்து தான் கேஸ் கண்டெஸ்ட் ஆச்சு. நாளைக்கு ஏதோ ஒரு ரீசனுக்காக இவங்களுக்கு பரோல் கொடுக்கறதும் ரொம்ப டஃபஸ்ட் டாஸ்க் தான். பரோல் ஜஸ்ட் லைக் that கொடுத்துட மாட்டாங்க. அதுக்குமே நிறைய ஃபேக்ட்ஸ் கன்சிடர் பண்ணி எல்லாமே பண்ணி தான் அந்த இடத்துல கொடுக்க போறாங்க.
I think so இந்த 9 பேர்ல ஒருத்தருடைய அம்மா, என் பையன் வந்து ரொம்ப நல்லவன், அவனை மாட்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியே வந்து கூச்சல் போட்டது, கூப்பாடு போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா,
சாதிய இன்ஃப்ளூயன்ஸ் பார்த்தோம். ஸோ இது எல்லாம் வந்து ஒரு வகையில பெற்றோர்கள் மீது தவறு இருக்கு இல்லையா? இந்த 9 பேர்களுடைய பெற்றோர்கள் மீதும் தவறு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. சி, அந்த கேஸ் இதே விஷயம் கோயம்புத்தூர்ல நடக்குது. இது நான் ப்ராக்டிக்கலா ப்ரொஃபஷனுக்குள்ள நான் இருந்து பார்க்கறத நான் சொல்றேன். முதல்ல ஒரு விஷயம் ஏன் நான் பேரண்ட்ஸை திரும்ப திரும்ப சொல்றேன்னா, family comes first, society comes second அப்படிங்கிற மாதிரி போறப்போ அதுல யார் அந்த இடத்துல நல்லது சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஒரு தப்புன்னு ரியலைஸ் பண்ணணும்ல, அதை ரியலைஸ் பண்ண பேரண்ட்ஸ் விடணும்ல. நிறைய கேசஸ் நம்மளே பார்க்கும்போது என்ன ஆகுது அதுல, அப்படி சில சில ரேஷியோஸ் ஆஃப் கேசஸ் பேரண்ட்ஸ் வந்து அந்த இடத்துல அந்த பையன் செஞ்ச தப்புன்னு அங்க உணர்த்த மாட்டேங்கிறாங்க. நாங்க பாத்துக்கிறோம்ப்பா, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றத தாண்டி அங்கதான் சில பேர் என்னென்ன ஆக்டிவிட்டிஸ்குள்ள போறாங்கன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டுறது, காலில் விழுந்து பாக்குறது, கெஞ்சுறது, ஃபேமிலி கிட்ட முடியலையா மிரட்டுறது, அதை தாண்டி இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்றது. இவ்வளோ விஷயங்களை யாருக்காக பண்றீங்க? தப்பு பண்ண பையனுக்காக பண்றீங்க. அதை விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு உள்ள போயிட்டு வாப்பா, நீ போய் நீ பண்ணது தப்பு தான், நீ உள்ள போய் இருந்துட்டு வானும் போது அந்த பையனுக்கு ஒரு பயம் இருக்குமா இருக்காதா?
இல்லை, இப்படி ஒரு பிள்ளை இருக்கிறதுக்கு இல்லாமலே இருந்திருக்கலாம்னு விட்டுறலாம் இல்லையா?
கண்டிப்பா. இன்னைக்கு எவ்வளோ பேரண்ட்ஸ், நான் பெண்கள் இதுலயுமே சொல்றேன், காமனா பேசலாம். இப்போ அப்படி இருக்கும்போது நான் சொல்றேன், நிறைய இடத்துல அவங்களுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் பொண்ணு வந்து மண்ணை பார்த்து நடப்பா, நிமிர்ந்தே பார்த்து நடக்க மாட்டான், என் பையனை மாதிரி ஒரு உத்தம ஊர்லேயே கிடையாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஊர்ல நீங்க விட்டு கொடுக்காததுக்கு ஓகே, பட் வீட்டுக்குள்ளேயும் அவங்க வந்து தவறுன்னு தெரியும் போது அவங்கள கண்டிக்கணுமா இல்ல தட்டி கொடுக்கணுமா அந்த இடத்துல? இப்போ பேரண்ட்ஸோட மென்டாலிட்டி எப்படி ஆயிடுச்சுன்னா, ரொம்ப நாங்க பேசினா ஸ்ட்ரிக்டா இருக்கும்னு நினைச்சு எல்லாத்தையும் மறைச்சு பண்றாங்க, ரொம்ப லீனண்டா இருந்தா அட்வான்டேஜ் எடுத்து பண்றாங்க இப்படின்றது பேரண்ட்டோட மென்டாலிட்டியும் இந்த இடத்துல இருக்கு. பட் அதை தாண்டி இந்த கண்ட்ரோல் இருக்கணும். சொல்லுவாங்களா, ஒரு கயிறை எங்க விடணுமோ விடணும், எங்க இழுத்து பிடிக்கணுமோ இழுத்து பிடிக்கணும். இதுதான் ரீசன். ஒன்று, நம்ம ஹிஸ்ட்ரி ஆஃப் கிரிமினல்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலே அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஐ மீன் ஜாஸ்தி பர்சன்டேஜ், ஒரு 65-70 ஃபேமிலினா மிச்சம் 30% தான் சொசைட்டி இருக்குது அந்த இடத்துல. ஸோ நம்ம சைக்கலாஜிக்கலாகவும் கண்டிப்பாக இதை டீல் பண்ண வேண்டிய இடத்துல தான் இருக்கும். Then again when it comes to society அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக செக்ஸ் எஜுகேஷன் மேண்டேட்ரி.
நான் இன்னைக்கு ஒரு ஆண் குழந்தைய உட்கார வச்சுட்டு சொல்லி கொடுக்கறது என்னமோ எல்லாம் அருவருப்புன்னு நினைக்கிறாங்க. இதே இந்த கேஸ்ல எடுத்துப்போமே, இதே இந்த ஆண்கள் கரெக்டா இந்த பெண்ணை நீ இதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே இதெல்லாம் பண்ணா தப்பு, அந்த ஒரு பொண்ணுகிட்ட போய் தப்பு பண்ணா நீ போலீஸ் கிட்ட வா, நீ கோர்ட்டு கிட்ட வா, நம்ம நிறைய சொல்றோம். அதே ஒரு ஆண் கிட்ட போயிட்டு, ஒரு ஆண் குழந்தைகிட்ட போயிட்டு இதெல்லாம் நீ பண்ணினா நாளைக்கு உன் லைஃப் போயிடும், உன்னோட ஆம்பிஷன் போயிடும், நீ சொசைட்டில நல்ல பர்சனா வாழ முடியாதுன்னு சொல்லி பாருங்க. பயம் வருமா? ரியலைசிங் ஃபேக்டர் வருமா? அப்ப அந்த தப்பை அவன் பண்ணுவானா? இப்படி எல்லாம் இருந்துதான் நம்ம ஒரு விஷயத்த மாற்ற முடியும். எடுத்தோடனே லா லா அப்படின்னா லா இருக்கு, லீகல் சிஸ்டம் இருக்கு, ப்ரொடெக்ட் பண்ண. ஸோ இந்த ஜட்மெண்ட் வந்துருச்சு. இப்போ இதை பார்த்து யார கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு பயம் வரும் ஆப்வியஸா. But at the end of the day இது ஒரு வாரம் அதை பத்தி பேசுவாங்களா, 10 நாள் பேசுவாங்களா? அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ ஒரு ஒரு வீட்டில இருந்தும் ஒரு ஒரு இடத்துல இருந்தும் சேஞ்சஸ் வந்தால் மட்டும்தான் லீகல் சிஸ்டம் போயிட்டு அதை கனெக்ட் பண்ணும்.
ஆனா இப்ப சமீபமாக இந்த வழக்குகள்ல விக்டிம்ஸ் உடைய பெயரை லீக் பண்றது அது வந்து ஃப்ரம் the government சைடே நடக்குது அப்படிங்கிறது தானே ரொம்ப வேதனையா இருக்கு. அது அண்ணா யூனிவர்சிட்டி ஆகட்டும், pollachi case ஆகட்டும், இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா?
இப்போ வந்து கொஞ்சம் கவனமா பண்ற, அதுக்கப்புறம் தான் சிபிஐ வந்து அதுக்கப்புறம் வரும்போது ஒரு எஸ்பி அவர் சொன்னாரு. அப்புறம் பணியிடை மாற்றம். ஒரு விக்டம்ன்றது, ஏன்னா இப்போ நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல எடுத்துக்கோங்களேன், எல்லாத்தையும் வெளியே விட்டுட்டு பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளில வாங்க வெளில வாங்கினா யார் வருவா? இப்போ ஒரு காமன் லேமேன் வந்துட்டு ஒரு தப்பு பண்ணும்போது எவ்வளோ கடுமையா அந்த இடத்துல அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறீங்க.
இல்ல, அது வராதங்கன்னு இன்டைரக்டா சொல்றது தானே, லீக் பண்ணி விடுறதே வராத, கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு வராதன்னு சொல்றது தானே.
அதுதான், அது பர்பஸ்ஃபுல்லா நடந்ததா இல்ல நிஜமாவே டெக்னிக்கல் கிளிச்சா அப்படிங்கிறதுமே இன்னும் பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அதுல ஒரு சொன்ன மாதிரி ஒரு ரைட் ரைட்டிங் மருதபாண்டி அவருமே உள்ள கொண்டு வரப்பட்டாரு, எஃப்ஐஆர் போடப்பட்டது, அந்த விஷயம் எல்லாமே அங்க நடந்ததை நம்மளால பார்க்க முடியுது. இங்கேயும் அதுதான் நடந்தது. பட் இங்க ஒரு விஷயம் என்னன்னா, எஸ் அது மிகப்பெரிய தவறு தான் அந்த இடத்துல. இதுக்கு வெறும் பணியிடை மாற்றமோ இல்ல டிசிப்ளினரி ஆக்ஷனோ போதுமான்னு கேட்டா கண்டிப்பா which is not sufficient. Okay, நாளைக்கு அது இப்போ எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை என்ன கொடுக்கும் திரும்ப திரும்ப அப்படின்னா, அதுக்கப்புறம் யாரோட டீட்டெயிலும் வெளியே வரல. நீங்க போய் நெட்ல எடுத்து பாருங்களேன், பேர் மாற்றப்பட்டதுன்னு சொல்லி தான் சில பேர்கள் வந்து அங்க குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த இடத்துல. இன்னும் ஜட்மெண்ட் காப்பி கூட அப்லோட் ஆகல ஆன்லைன்ல பார்க்க போனோம்னா. இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஷியலா இதுல வந்து பாதுகாக்கப்படுது. இது pollachi case எல்லாரும் வந்து ஒரு எண்டுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, which is not an end, it is a beginning. இதை பார்த்து அடுத்து ஒரு அடுத்தடுத்து ஒரு ப்ரொசீடிங்ஸ்லயா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்லயா இருக்கட்டும், நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது, கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு இந்த கேஸ்ல, both society and like family.
இந்த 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 வக்ரத்துக்கான தண்டனை வந்து இது போதுமா? ஏன்னா நிறைய பேர் வந்து இதெல்லாம் தூக்கில் போடணும் இவங்களை எல்லாம் அப்படின்னா தான் 4 பேர் வந்து இதை பார்த்தாவது திருந்துவாங்க அப்படின்னு சொல்றது அது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
நானும் நிறைய பார்த்தேன்.
அந்த மாதிரியான வாதங்கள்லாம் ஏற்புடையதா?
எக்ஸாக்ட்லி. அது வந்து நம்ம இங்கே எடுத்துக்கலாம். அகெயின் லா சிஸ்டம் ப்ராக்டிக்கல். ஏன்னா நம்ம இதே பிரிக்கும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஜஸ்டிஸ் ஒரு பக்கம், ஈக்விட்டி குட் கன்சைன்ஸ்னு சொல்லுவோம், மனசாட்சிப்படி இதுபடி அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாமே எடுத்துகிட்டு போவோம். பட் இங்கே டெத் பெனால்ட்டி உடனே அவனை கொன்னுட்டோம் அப்படின்னா, இங்கே தெரியல அந்த கான்செப்ட் வந்து நீங்கள் உடனே சாகிறதுக்கும், அந்த சொல்லுவாங்களா அணு அணுவா அணு அணுவா யோசிச்சு யோசிச்சு சாகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அந்த இடத்துல. ஓகே, இன்னும் சில பேர்லாம் ஏன் இவங்களாம் என்கவுண்டர் பண்ணலன்ற அளவுக்கெல்லாம் நான் நிறைய பார்த்தேன் இந்த ஜட்மெண்ட் வந்ததுக்கப்புறம். என்கவுண்டர் is something நம்ம அகெயின் லா சிஸ்டம்ல போகும்போது சில க்ரைட்டீரியாஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு அப்படி இருக்கும்போது இல்லை என்கவுண்டர் அப்படிங்கிறது பாசிபிள் இல்லாத ஒரு ஃபேக்டர் தான். ஏன்னா அது ஜென்ரலாக சொல்லும் போது
That will question the சட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
எக்ஸாக்ட்லி. இப்போ ஒரு போலீஸே வந்து இப்போ ஒரு என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னா அவங்களும் அதுக்கு என்கொயரி அட்டன் பண்ணணும், அவங்களுமே அதுக்கு சொல்லணும், இல்லை என்ன இங்கே சுட போனாங்க, நான் அந்த தப்பிச்சு போனாங்க அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் தான் அந்த இடத்துல சொல்ல முடியும். But death penalty law system படி பார்த்தோம் அப்படி எல்லாருமே உடனே எடுத்துட்டு வந்துருவாங்க, அரப் சிஸ்டம் படி பண்ணணும், நின்ன இடத்துல கல்லால் அடிச்சு கொல்லணும், அந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. பட் ஆனால் நம்ம லா சிஸ்டம் எப்படி இருக்குன்றது ஒன்று இருக்குல்ல. ஸோ அதனால தான் இங்கே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பெயில் கொடுக்கல, which is again a plus. ரெண்டாவது டெத் சாகும் வரை தூக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி 1 2 5 வரைக்கும் போனாலும் குறைக்கவே வாய்ப்பே கிடையாது. ஓகே, அப்படி இருக்கு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பரோலுமே இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. இதை விட வேற என்ன வேணும்? Completely detached from everything. அப்போ இது ஒரு நரக வாழ்க்கை தானே. இருக்க இருக்க ஒரு ஒரு நிமிஷமும் அவன் ரியலைஸ் பண்ணுறான் பண்ணல, அது செகண்டரி. பட் ஆனால் போனது போனதான், இந்த ஜென்மம் அவ்வளோதான், காலி இல்லை. ஸோ அதுவே ஒரு பெரிய தண்டனை தான் இந்த இடம்.
இந்த pollachi ஜட்ஜ்மெண்ட் வந்து இது போன்று இனிமே நிறைய சம்பவங்கள் நடக்காம காப்பாற்றப்படும் நினைக்கிறீங்களா இந்த ஒரு விஷயம்?
கண்டிப்பா. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபாலோ பண்ண சிபிஐ ஸ்டார்ட் பண்ண ஒரு பீரியட்ல இருந்து எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. ஏன் இதுல அவ்வளோ நம்பிக்கையான விஷயம் அப்படின்னா, கொண்டு போய் ஒரு சில இடத்துல எவிடன்ஸை கொடுத்தாலே அந்த எவிடன்ஸே அக்செப்ட் பண்ணாத சில சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கு. பட் இதுல அழிஞ்சு போன எவிடன்ஸை திரும்ப ரெக்கவரி பண்ணி ரிவார்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து கொண்டுட்டு வர விஷயம் எல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா அந்த இடத்துல. இன்னொன்று இது நிறைய விஷயத்த நான் சொன்ன மாதிரி முன் நிறுத்தியிருக்கு. ஆக்சுவலி பல கேசஸுக்கு இது கண்டிப்பா ஒரு பிரசிடென்ட் ஜட்ஜ்மெண்ட்டா யூஸ் பண்ணப்படும். இந்த சபரிராஜனோட லேப்டாப்பும் திருநாவுக்கரசோட ஐஃபோன் இதுதான் பிளேட பெரிய மேஜர் ரோல். இதுல எடுத்து தான் ஒரு ஒரு பெண்களையா இவங்க காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கான கவுன்சிலிங் கொடுத்து உறுதி அளிச்சு அங்கே அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அது பெரிய எவிடன்ஸ் இந்த இடத்துல. அகெயின் சொன்ன மாதிரி மனிதர்கள் மாற்றி பேசலாம், திரள் சாட்சி ஆகலாம், பட் டிஜிட்டல் எவிடன்ஸ் அதுதான் இதுல ஸ்ட்ராங்காக நின்று இருக்கேன் இந்த இடத்துல.
இதுல 9 பேர் வந்து இந்த குற்றத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப நம்ம நாகர்கோயில் காசி வழக்கை நம்ம வந்து எடுத்தாகணும்.
ஆமாம்,
சேம் இது மொத்தத்தையும் 9 பேர் செஞ்சதை ஒரே ஆள் செஞ்சிருக்காப்புல காசி.
சேம். புரியுது. ஒரே ஆள்
ஸோ அவருடைய வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதே மாதிரியான ஒரு கடுமையான தண்டனை எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா. சி எவிடன்ஸ் ஸ்ட்ராங் எந்த அளவுக்கு உள்ள இந்த மாதிரி என்னென்ன என்கொயரி அது வேணா நம்ம like will have like next இது கூட என்ன மாதிரி போயிட்டு இருக்க ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம அடுத்தது பேசலாம். அதில் கண்டிப்பாக அதுலேயும் அந்த evidence, see again evidence going to decide. ஏன்னா ஒரு கேஸில் வந்துட்டு இவர் குற்றவாளின்னு சொல்றதுக்கும் இவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்றதுக்கும் இவர் தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்றதுக்கும் நிறைய இருக்கு இந்த இடத்துல. அதனால தான் சொல்றோம் திரும்ப திரும்ப சிபிஐயோட ஒர்க் ரொம்ப பெரிய ஒர்க். ஏன்னா எல்லாரையும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு சிஸ்டம் போகும்போது போலீஸோட வேலை தென் கோர்ட்டோட வேலை உள்ள வரணும். கொண்டு வந்து நிறுத்துனது பெரிய விஷயம், அந்த எவிடன்ஸ் பெரிய விஷயம். அதுதான் இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு இதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன் இந்த இடத்துல.
தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள்ல இது மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் சமூகத்தில் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்புறோம். உங்களுடைய கருத்திற்கும் நேரத்திற்கும்
நன்றி.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.